Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தொடர் மழையை ஒட்டி சென்னை மாநகராட்சி சார்பில் 24 மணி நேர கட்டுப்பாட்டு மையம் செயல்பட்டு வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் இருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் ரூம் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, குறிப்பாக அதனுடைய பணிகள் என்ன அப்படின்றத முழுமையாக விளக்குவது தான் இந்த தொகுப்பு. குறிப்பாக பண்டிகை காலங்கள்லையும் சரி, பரவலாக மழை பெய்யக்கூடிய சாரங்கள்லையும் சரி, பருவமழை காலங்கள்லையும் சரி, தமிழ்நாடு மற்றும் குறிப்பாக அந்த மாநகராட்சி பகுதிகளில் சென்னையில் மழைநீர் தேங்குவது வழக்கம். அது முழுமையாக எப்படி இவங்க சார்பாக கண்காணிக்கப்படுகிறது என்பதை முழுமையாக பார்க்கலாம். இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் என்பதை பார்க்க முடிகிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் 50 பேருன்ற விகிதம் ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்ட்டு என்கின்ற பெயரில் 150 பேர் பணியாற்றிக்கிட்டு வராங்க. குறிப்பாக 24 மணி நேரமும் இந்த கட்டுப்பாட்டு அறை என்பது செயல்பட்டு கொண்டிருக்கும். பொது இடங்கள், போக்குவரத்து நெரிசல், மழை நிலவரம், வெள்ள அபாயம், சுத்தம் மற்றும் குடிமக்களுடைய குறைதீர்ப்பு சேவையாக இந்த கட்டுப்பாட்டு அறை செயல்பட்டு வருவது நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக 55 மழை சென்சார்கள், 68 வெள்ளை சென்சார்கள், அது மட்டும் இல்லாமல் 18 சுற்றுச்சூழல் சென்சார்கள், அது மட்டும் இல்லாமல் 150க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்களை பயன்படுத்தி சென்னை முழுவதும் கண்காணிப்பு ஈடுபட்டு வருவது நம்மால் பார்க்க முடிகிறது. இதன் வாயிலாக சில குற்ற சம்பவங்களும் தடுக்கக்கூடியது என்பது சொல்றாங்க. குறிப்பா தற்போது இந்த பகுதி சென்னை வடகிழக்கு, அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய சூழல்ல சென்னையின் பல்வேறு இடங்கள்ல மழை என்பது பெய்துகிட்டு இருக்கு. அந்த கண்காணிப்பு அறை என்பது அவர்களுடைய அந்த கண்காணிப்பு பணி என்பது தொடர்ந்து 24 மணி நேரமும் அதிக மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய இடங்களை கண்காணிச்சுக்கிட்டு வராங்க. குறிப்பா ஹாரிங்டன் சப்வே மற்றும் கணேசபுரம் சப்வே போன்ற அதிக மழைநீர் தேங்கக்கூடிய இடங்கள்ல 24 மணி நேரமும் கண்காணிப்பு என்பது ஈடுபட்டு இருக்காங்க. அந்த பகுதிகளில் அதிகமான மழையோ அல்லது மழைநீர் தேங்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டாலோ அருகில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு அவர்களுடைய அந்த மழைநீர் தேங்கக்கூடிய ஆபத்தான உணர்வை அவர்களுக்கு தெரிவித்து அதன் மூலியமாக அங்க இருக்கக்கூடிய மழைநீரை அப்புறப்படுத்தக்கூடிய பணி என்பது நடைபெற்றுக்கிட்டு இருக்கும். குறிப்பா அந்த பகுதிகளில் ஏற்கனவே அந்த அதிக குதிரைத்திறன் கொண்ட கனரக இன்ஜினை அங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் சில நேரங்களில் அதிக மழை பெய்தால் எந்த அளவுக்கு மழைநீர் தேங்கும் என்பதை கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம IMDA அப்ரூவலின் பேர்ல சென்னை முழுவதும் கண்காணிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ மீனம்பாக்கத்தினுடைய அந்த வெதர் கண்டிஷன் எப்படி இருக்கு அப்படின்றத முழுமையா இங்க இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் என்பது பார்க்கக்கூடியது நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பா சென்னையின் ஒவ்வொரு ஏரியாவையும் இப்படிதான் இவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சென்னையில் எந்த அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கிறது, அதனுடைய சராசரி வெப்பநிலை எவ்வளவு என்பதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கு அடுத்த கட்டமாக வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய இன்றைய நிலவரம் சென்னையில எந்த அளவுக்கு மழை பெய்யும் அப்படின்ற தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா அந்த பச்சை நிறத்துல இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மிதமான மழைக்கான எச்சரிக்கையாகவும், மஞ்சள் நிறத்துல இருக்கிறது மிக கனமழைக்கான எச்சரிக்கையாகவும், குறிப்பா அந்த பச்சை நிறத்தில் இருக்கிறது மீண்டும் மிதமான மழைக்கான எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. இதனை வைத்துதான் மாநகராட்சியினுடைய அலுவலர்கள், அதிகாரிகள் அந்த கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு எந்த அளவுக்கு சென்னையினுடைய மழைப்பொழிவு இருக்கிறது, எந்த இடத்துல அதிக மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை கண்காணிச்சுட்டு வராங்க. குறிப்பா அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளில் 2 அணிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்று டெலிகாலர்னு சொல்லக்கூடிய ஹெல்ப்லைன் அணி. அந்த சென்னை மாநகராட்சி இந்த கட்டுப்பாட்டு அறைக்குன்னு தனியா உதவி எண்ணை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 1913 இந்த எண்ணுக்கு பொதுமக்கள் அவர்களுக்கு தேவையான புகார்களை கொடுப்பதற்காக இந்த எண் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ICCCன்னு சொல்லக்கூடிய ஒன்று. அந்த ஹெல்ப்லைனுக்கு வரக்கூடிய காலை முழுவதுமாக தீர்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்கும். அதை ICCCக்கு கண்ட்ரோல் பண்ண சொல்லுவாங்க. அவங்களுடைய சார்பில் வட்டார அதிகாரிகளுக்கு அந்த என்ன பிரச்சனை இருக்கிறதோ அது முழுமையாக கடத்தப்பட்டு அதை சரி செய்வதற்கான வேலை என்பது பார்க்க முடிகிறது. இன்றைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 473 கம்ப்ளைண்ட் வந்திருக்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த பகுதியில தான் நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் மதன்ராஜ் காத்துக்கிட்டு இருக்காரு. இதுல 2 கேசுகள் என்பது முற்றிலுமாக குறைச்சிருக்காங்க. மீதி இருக்கிறது அதற்கான ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது வந்து தொலைபேசியின் வாயிலாக கொடுக்கப்படக்கூடிய கம்ப்ளைண்ட்டுக்கு மட்டும்தான் இவங்க ரியாக்ட் காட்டுறாங்களான்னு கிடையாது. சமூக வலைதளத்துல வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ல இருந்து, சென்னை மாநகராட்சியினுடைய ஆப் மூலியமா வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ல இருந்து, இவர்களை அழைத்து பேசக்கூடிய கம்ப்ளைண்ட் மற்றும் மெயிலுக்கு வரக்கூடிய அனைத்து புகார்களுக்கும் இவர்கள் தொடர்ந்து இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான வேலை என்பது நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இருப்பினும் சில நேரங்களில் தவிர்க்க முடியாத சூழல்னால சில பிரச்சனை என்பது நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இருப்பினும் இந்த பகுதிகளில் தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டாலும் சென்னையின் சில இடங்கள்ல தவிர்க்க முடியாத சூழல் காரணமாக மழைநீர் என்பது தேங்கக்கூடியதாக இருக்கு. சில நேரங்களில் மின்சார துண்டிப்பு ஏற்படுகிறது. சில நேரங்களில் இயற்கை பேரிடர் காலங்களில் மழையின் காரணங்களால கூட மரங்கள் விழக்கூடிய சம்பவம் என்பது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அதையும் முழுமையாக கண்காணிக்கப்பட்டு அந்த தூய்மை பணியாளர்கள் வைத்து அந்த பணிகளை முழுமையாக செய்யக்கூடிய சம்பவம் என்பது நடைபெற்றுக்கிட்டு தான் இருக்கு. இருப்பினும் சில நேரங்களில் பொதுமக்கள் வைக்கக்கூடிய புகார் என்னவென்றால், நாங்கள் மாநகராட்சிக்கு கால் செய்தாலும் அவர்கள் சரியாக எடுப்பதில்லை அப்படின்றது சொல்றாங்க. தொடர்ந்து இந்த பகுதிகளில் மாநகராட்சி முழுவதும் இருக்கக்கூடிய தொலைபேசியின் வாயிலாக புகார்கள் வந்துகிட்டு இருக்கு. அதனால சில நேரங்கள் எடுக்க முடியாத சூழல் என்பது ஏற்படுவதாக பணியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து இப்படிதான் பண்டிகை காலங்களிலும் சரி, பருவமழை காலங்களிலும் சரி கட்டுப்பாட்டு அறை என்பது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதன்ராஜுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.